ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே தை அமாவாசையை பற்றிய சிறிய விளக்கம். தை அமாவாசை என்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்திலே வரக்கூடிய ஒரு அமாவாசை. தட்சிணாயனத்திலே வரக்கூடியது ஆடி அமாவாசை. இந்த தை அமாவாசையில் இந்த ட்ரிப்பு வர்றது 29/1/2025 புதன்கிழமையில வருது. புதன்கிழமையில வருது. அதுவும் சிரவண நட்சத்திரத்தில் வருது. திருவோண நட்சத்திரம் ரொம்ப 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 விசேஷமான நாள். மகாவிஷ்ணுக்கு உகந்த நன்னாளாகும். அதனால் மகாவிஷ்ணு தரிசனம் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருமாள் ஆலயங்கள் சென்று இறைவனை பரிபூரணமாக வழிபடணும். அவ்வளவு ஒரு விசேஷமான நன்னாளாகும். இந்த நாளில் வரும்போது தர்ப்பணம் கொடுப்பது, பித்திருக்களுக்கு வரும்போது தேவசம் பண்ணுவது, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயங்கள். எல்லாரும் அதை நம்ம பண்ணிட்டு இருக்கா. ஆனால் இதில் தானங்கள் செய்யறது ரொம்ப முக்கியம். தானத்திலே சிறந்தது ஒரு அன்னதானம். இது எல்லாருமே பண்ணலாம். தாய் தகப்பன் இருக்கிறவாள் இல்லாதவாள் எல்லாருமே பண்ணலாம். ஏன்னா இப்போ சிரார்த்தம் பண்ணுறதோ மற்றும் தர்ப்பணங்கள் கொண்டு கொடுக்கறதோ இது எல்லாருமே தெரிஞ்ச விஷயங்கள். ஆனால் இந்த அன்னதானம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்பா அம்மா இல்லாதவெல்லாம் அன்றைக்கி தை அமாவாசையில் ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அவளும் பண்ணணும். ஏன்னா அவள் அப்பா அம்மா இருந்தாலும் அவளோட தாத்தா பாட்டி இருக்கா, அவளுக்காக இது பண்ணணும். பித்திருக்கள்ங்கிறது எல்லாருமே மூதாதைகளுக்கு எல்லாருக்குமே கொண்டாடக்கூடியது. அதனால் ஒரு 3 நபருக்கு அன்னதானம் போடணும். 3 பேருக்கு வரும்போது அன்னதானங்கள் செய்யணும். ஒரு அவளை உட்கார வச்சு ஒரு அன்னதானம் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிராமணாளுக்கு போட முக்கியம். 3 பேருக்கு வரும்போது பச்சை காய்கறி கொடுக்கணும். வாழைக்காய் ரொம்ப முக்கியமானது. அதில் பச்சை காய்கறி எல்லாம் பித்திருக்களுக்கு நேரடியாக போய் சேருமா. அதனால் பச்சை காய்கறி பண்ணி ஒரு வெத்தலை சீவல் வச்சு, வாழைப்பழம் வெத்தலை சீவல், பச்சை காய்கறிகள் இதெல்லாம் வச்சு அரிசி அச்சதை கொஞ்சம், அதில் கொஞ்சோண்டு பருப்புகள், பைத்தம்பருப்போ துவரம் பருப்போ வச்சு அவளுக்கு ஒரு 3 பேருக்கு அது தானம் பண்ணினோமானால் சிரார்த்தம் பண்ணக்கூடிய ஒரு புண்ணியம் கிடைக்கும். அன்னைக்கு தேவசமே பண்ண முடியலன்னா கூட அது பண்ணலாம். அவ்வளவு ஒரு விசேஷமானது அது. இதெல்லாம் நம்ம பண்ணினோம்னா முதியோர்களோட முன்னோர்களோட ஆசி நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி முதியோர் இல்லங்களுக்கு போய் நிறையா பேருக்கு பெத்தவாளுக்கு செய்ய முடியாமல் போயிருக்கலாம், விட்டு போயிருக்கலாம், தெரியாமல் போயிருக்கலாம், திதிகள் மாறி இருக்கலாம், இதெல்லாம் கூட இருக்கும். அதனால் அன்னைக்கு இதுக்கு முதியோர்கள் இல்லம் போய் முதியோர்களுக்கு அன்னதானங்கள் வழங்குவதும், வஸ்திர தானங்கள் கொடுப்பதும், வஸ்திரங்கள் எடுத்து கொடுக்கறது. வஸ்திரம் எடுத்து கொடுக்கறதுன்னா ரொம்ப ஏதாவது ஏழைப்பட்டவாளுக்கு வரும்போது வேஷ்டி துண்டு, அதுமாரி பெண்களாக பொம்பளைகளாக இருந்தாங்கன்னா அவளுக்கு ஒரு புடவைகள் இதெல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கு செஞ்சாலும் சரி, 9 பேருக்கு செஞ்சாலும் சரி, 3 பேர் செஞ்சாலும் சரி, அது செய்யறது ரொம்ப உன்னதமான ஒரு பலன். தெய்வங்களுக்கு உகந்த ஒரு நாள் காளிகாதேவிக்கு விசேஷமான ஒரு நன்னாள். அன்னைக்கு காளிகாதேவியை தைவெள்ளியில் காளிகாதேவிக்கு வந்து பெண் தெய்வத்துக்கே உகந்த நாள். அதுலேயும் காளிகாதேவிக்கு வழிபாடு செய்வது ரொம்ப உன்னதமான பலன். காளிகாதேவிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெயிலே ஒரு தீபம் ஏற்றினால் பித்திருக்களுடைய சாபங்கள் எல்லாமே அதில் நிவர்த்தி ஆறதாக புராண கதையிலே சொல்லக்கூடியது. நல்லெண்ணெய் தீபம் போடுறது ரொம்ப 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 விசேஷமானது. இதை அனைவரும் நம்ம பின்பற்றுவோமாக. இதையெல்லாம் செய்தோம்னா பெற்றோர்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும், முன்னோர்களுடைய ஒரு ஆசிகளும் கிடைக்கும். இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவனருள் பெறுவோம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ராம் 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 ராம்.